ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ துலா ராசி. நீங்கள் வாழ்க்கையில் இழந்தது அனைத்தையும் மீண்டும் பெற போகிறீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நிச்சயம் ஒரு நாளும் வீண் போகாது என்பதை உணரும் விதமாக இந்த காலகட்டம், இனி வரும் காலகட்டம் நிச்சயமாக அமையும். அதீத முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார நிலையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் அதீத அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக அடைவீங்க. ஏன்னா உங்கள் லைஃப்பில் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக சொல்லில் அடங்காதது, சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களும் துன்பங்களும் மிகுதியாக நிறைஞ்சு இருந்திருக்கும். வாழ்க்கையே வந்து சிலர் முழுமையாக வெறுத்திருப்பாங்க. சிலர் வெறுத்து யாரிடமுமே வந்து சரியான ஒரு பிடிப்பு இல்லாமல் இருந்திருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பற்ற நிலை, எதுலுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது. வாழ்க்கையை வாழணும்னு இல்லை, ஒரு விஷயத்தை செய்யணும், ஒரு வேலை செய்யணும்னு கூட ஒரு பிடிப்பு இருந்திருக்காது. அந்த அளவிற்கு அதீத அடிபட்டு கஷ்டங்களும் சிரமங்களும் நிச்சயமாக மிகுதியாக இருந்திருக்கும். ஏமாற்றங்கள் அளவு கடந்து இருந்திருக்கும். எந்த விதத்திலும் மாற்றத்தை நம்பி ஏற்றத்திற்கான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் பெரிய மாற்றங்களோ அல்லது முயற்சிக்கான முன்னேற்றமோ இருந்திருக்காது. ஒரு சில வருடங்கள்னு இல்லை, சிலருக்கு மேக்சிமம் ஒரு சில ஆண்டுகளாகவே, கடந்த ஒரு 7-8 வருடங்களாகவே வந்து லைஃப்பில் பெரிய முன்னேற்றங்கள் இல்லைங்க, பெரிய சேஞ்சஸ் கிடையாது. டபுள் ஸ்ட்ராங்காக உழைச்சா கிடைக்கக்கூடிய பலன் என்னவோ குறைவு தான், பெரிய அளவுக்கு நிறைவு இருந்திருக்காது. கடின உழைப்பால் மட்டுமே சிலருக்கு தன்னுடைய வாழ்க்கை துணை அல்லது தொழில் கூட்டாளிகள் அல்லது நண்பர்களின் உதவி அல்லது உயர்ந்த மனிதர்களின் தொடர்புகள் அல்லது பழக்க வழக்கங்கள் இதுபோல் சில விஷயங்களால் கொஞ்சம் தக்க வச்சிட்ருப்பாங்க. ஒரு தொழில் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சார்ந்தவர்கள் அவர்கள் மூலமாக அந்த தொழில் ஓடும். இல்லை ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்க, ஏதோ உயர் அதிகாரி புண்ணியத்தில் அவர் தயவில் வாழ்ந்துட்டுருக்கேன், மற்றபடி இந்த வேலையில் எனக்குன்னெலாம் தனியாக எந்த விஷயமும் கிடையாது, அவருடைய தயவு அவர் கண் பார்வையினால் ஏதோ நான் பொழைச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களொழிய தனிப்பட்ட முறையில் வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். பல கஷ்டங்கள் இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அதீத கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் நிச்சயமாக சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படி இருக்காது. நிச்சயமாக உங்கள் சொந்த காலில் நீங்கள் நிற்கக்கூடிய அந்த நேர காலகட்டமாக இருக்கும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள், அதிர்ஷ்டத்தின் துணை நிற்கும். ஒரு வகையில் ஏற்றமும் யோகமும் கண்டிப்பாக உண்டு. அதே சூழ்நிலையில் துளாராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்க.
பொதுவாகவே நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை இருக்கும், உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்குங்க. எப்போவுமே வந்து ஒருதலை பட்சமாக பேச மாட்டாங்க. தப்பு தானே செஞ்சிருந்தாலும் தவறு என்றால் உணர்ந்து அதை திருத்தி கொள்ளக்கூடிய குணாபாவம் கொண்ட இவர்கள் துலா ராசியில் பிறந்தவர்கள். பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக இனி வீண் போகாது. நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான பலன்கள் இரட்டிப்பான நன்மைகள் நிச்சயமாக பெறுவீங்க. நிச்சயம் குலதெய்வ அருள் துணை நிற்கும். அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. அதிர்ஷ்டங்கள் உண்டு, யோகம் உண்டு, ஏற்றம் உண்டு. வளர்ச்சிக்கான வழிவகைகள் நிச்சயமாக அமையும். இனி புது முயற்சிகளில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாய்ப்புகளும் மிகுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதீத வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் நிச்சயம் நீங்கள் வந்து பெறுவீங்க. நல்ல யோகம் இருக்குது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.